ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று ஆன்மீக தகவலில் நாம் பார்க்க போவது கடன் தீர சித்தர்கள் சொன்ன பரிகாரம் பற்றி தான் பார்க்க போகிறோம். காணொலியை முழுவதுமாக பார்த்து பயன்பெறுங்கள். கடன் தீர வழிபடும் தெய்வங்களில் முக்கியமானவர் எனில் அவர் காலபைரவர் தான். ஏனெனில் ஒருவர் கடனால் உழைத்து துன்பப்படுவதை அவருடைய கர்ம வினையால் என்று சொல்லப்படுகிறது. அத்தகைய கர்ம வினை தீர்ந்து கடன் என்னும் அரக்கனிடமிருந்து விடுவிப்பவர் இந்த காலபைரவர். ஆகையால் கடன் தீர வேண்டும் எனில் முதலில் இந்த வழிபாட்டை சரியாக செய்ய வேண்டும். ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் சிவ ஆலயத்தில் உள்ள கால பைரவருக்கு தீபம் ஏற்றி செவ்வரளி மாலை சூட்டி வழிபாடு செய்யுங்கள். இத்துடன் கடன் தீர மிளகு தீபம் ஏற்றி வழிபட வேண்டும். அது மேலும் நல்ல பலனை சீக்கிரத்தில் பெற்றுத்தரும். இத்துடன் சேர்த்து நாம் செய்ய வேண்டிய இன்னொரு காரியமும் உண்டு. அது நாய்களுக்கு உணவு அளிப்பது. பெரும்பாலும் கடன் தீர வேண்டும் என்று நினைப்பவர்கள் நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுத்தாலே தீர்ந்துவிடும். இந்த முறை ஓரளவுக்கு கடன் இருப்பவர்களுக்கு. இதை செய்தும் தீரவில்லை என்பவர்கள் நாய்களுக்கு நல்லி எலும்பை உணவாக தர வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நாங்களே கடன் வாங்கி துன்பப்படுகிறோம், இதில் நாய்களுக்கு எப்படி என்று கேள்வி கேட்கலாம். அத்தகைய பெரிய கடன் அடைய நமக்கு வாய்ப்பு ஏற்பட வேண்டும் எனில் ஒரு சில விஷயங்களை நாம் செய்துதான் ஆக வேண்டும். தினமும் செய்யவில்லை என்றாலும் வாரத்திற்கு ஒரு நாளாவது இதை செய்து பாருங்கள். இத்துடன் தினமும் நாய்களுக்கு பிஸ்கட் வாங்கி கொடுங்கள். அசைவம் சாப்பிடாதவர்கள் யாரையாவது செய்து தர சொல்லி போடலாம், அல்லது கடையில் வாங்கியாவது போடுங்கள். கடன் தீர இது வழியா என்று யோசிக்கலாம். நாய் பைரவரின் சொரூபமாகவே பார்க்கப்படுகிறது. அப்படி இருக்கையில் நாய்களுக்கு நாம் உணவளிப்பதே நமக்கு பெரும் புண்ணியத்தை தேடித்தரும். ஆனால் இது ஒரு பரிகார முறையாக சித்தர்கள் சொல்லி வைத்திருப்பதாக சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. இந்த பரிகார முறையில் உங்களுக்கு நம்பிக்கை இருப்பின் செய்து பார்த்து நல்ல பலனை பெறுங்கள். அடுத்து நாய்களுக்கு உணவு அளிப்பதால் கிடைக்கும் பலன்கள் பற்றியும் தெரிந்து கொள்வோம். ஜோதிடத்தின்படி நாய் பைரவருடைய விலங்காக இருக்கிறது. நாய்களுக்கு உணவு அளிப்பதால் உங்களின் வாழ்க்கையில் ஏற்படும் பிரச்சனைகள் நீங்கும். மேலும் நீங்கள் செய்யும் செயல்களில் ஏற்படும் கஷ்டங்களும் நீங்கி உங்களது வாழ்க்கையில் நன்மைகள் நடக்கும். நீங்கள் செய்யும் செயல்களில் முன்னேற்றம் ஏற்படும். அது மட்டுமில்லாமல் உங்களின் மேல் உள்ள கண் திருஷ்டி நீங்கும். நீங்கள் நாய்க்கு தேய்பிறை அஷ்டமியில் உணவு அளிப்பது மிகவும் நல்ல பலன்களை தரும். மேலும் தினமும் இரவில் வெல்லத்தை சிறிதளவு சாதத்தில் கலந்து கொடுத்தால் உங்களின் முன்வினை பாவங்கள் நீங்கும். நீங்கள் வளர்க்கும் நாய்க்கு உணவளிப்பது உங்களின் கடமை. அதனால் மேல் கூறப்பட்டுள்ள எந்த பலன்களும் கிடைக்காது. அதுவே தெரு நாய்களுக்கு உணவளிப்பது மிகவும் நல்ல பலன்களை கொடுக்கும்.
மேல் கூறப்பட்டுள்ள பலன்கள் எல்லாம் கிடைக்க தெருநாய்களுக்கு உணவு அளியுங்கள். அதுவும் இரவு நேரத்தில் உணவு அளிப்பது மிகவும் சிறந்தது. அது மட்டுமில்லாமல் நாய்களுக்கு கெட்ட சக்திகளை கணிக்கக்கூடியது. நீங்கள் நடந்து கொண்டிருக்கும் போது விஷ பூச்சிகள் வந்தாலும் நாய் குலைக்கும். அப்போது திரும்பி பார்த்து உஷாராகி விடுவோம். அதனால் நீங்கள் ஒரு முறை தெருநாய்களுக்கு உணவளித்து பாருங்கள். காலம் முழுவதும் உங்களுக்கு துணையாக இருக்கும். நமது முன்னோர்கள் எந்த ஒரு விஷயத்தையும் காரணமின்றி செய்ய சொல்ல மாட்டார்கள். சாஸ்திர விதிகள் அனைத்தும் மூட நம்பிக்கை என்று தட்டி கழித்து விடாதீர்கள். தொடர்ந்து செய்து பார்த்து அதன் பலனை உணர்ந்து பாருங்கள். நல்லதே நடக்கும். நம்பியவர்களுக்கே ஆன்மீகம் துணை இருக்கும். அடுத்து நல்ல ஒரு ஆன்மீக தகவலோடு உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆர்ஆர்கிரியேஷன்ஸ். நன்றி, வணக்கம்.